அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நினைத்த காரியம் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? நீங்கள் உங்கள் குடும்பத்துக்காக நினைக்கக்கூடிய நல்ல காரியங்கள் நடந்தால் எப்படி இருக்கும்? அப்படி நினைத்த காரியம் நடக்கும் சக்தி உங்களுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்? நிச்சயமாக அது சாத்தியம். ஒரு அருமையான மந்திரம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனி மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதய நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஆனி மாத ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் உதயமாகும் நேரத்தில் சூரிய பகவானை பார்த்து இந்த மந்திரத்தை மூன்று முறை சொன்னீங்கன்னா நிச்சயமா நீங்க நினைத்த காரியம் நடக்கும் அற்புத சக்தி உங்களுக்கு சூரிய பகவானின் கருணையால கிடைக்கும். அது என்ன மந்திரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தகவல். உங்க குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், அது எந்த தோஷமா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தோஷங்கள் அத்துணையும் நீங்கி நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருள் பெற்று அந்த தோஷம் அத்துணையும் யோகமாக மாற நவகிரக வழிபாடு இருபத்தி ஏழு நாட்கள் வழிபாடு வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தரப்படுகின்றது. இந்த மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி இந்த வழிபாட்டு பயிற்சி வாட்ஸ்அப் மூலமாக நடக்க இருக்கின்றது. இந்த நவகிரக பயிற்சியில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் நவகிரக அதிசக்தி வாய்ந்த மந்திரங்கள் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய பதிவு விவரத்தை தருகின்றேன். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். மீண்டும் சொல்லுகின்றேன். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை ஆனி மாத ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதய நேரத்தில் சூரிய பகவானை பார்த்து மூன்று முறை சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த மந்திரம் உங்களுக்காக வழங்கப்பட்டுள்ளது. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.